வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகன வரவேற்கிறேன். 29/7/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறேன். வீடியோ வர்றதுக்கு லேட்டாயிரும், 8 மணி 8:30 ஆயிரும் நைட்டு, செவ்வாய்க்கிழமை நைட்டு. பாருங்கள், நீங்கள் அப்படி வீடியோ காலையில் புதன்கிழமை காலையில் பார்த்தாலும் கூப்பிடுங்க. வாட்ஸ்அப்பில் நைட்டு அன் டைம் ஆயிடுச்சுன்னா அனுப்புங்க. எப்படி என்னங்கிற சொல்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 மாடு விற்பனை. 5 மாடு முத்தான மாடுங்க. சென மாடு ஒன்று இருக்குது, அது நான் ஷார்ட் வீடியோவில் போடுறேன், அதையும் பாருங்கள். சென மாடு இதில் வராது. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது பார்த்தீங்கன்னா பல்லு சேருமானம் மாடு, சூப்பர் மாடு, பெருவெட்டு தீனி தண்ணிக்கு பக்காவாக இருக்குது. இப்போ இதில் 5 மாடு நம்ம இப்போ போகிறதுல 5ல் எதுவுமே செனை இல்லை, உறுதியான செனை இல்லை. இளஞ்சனையாக இருந்தால் உங்களுக்கு யோகம். இந்த 5ல் வந்து எதுவுமே வந்து 5-5 லிட்டர் நேரம் கறக்கிறது இல்லை, 3-3 லிட்டர் நேரம் கறக்க ஒரு நேரம், ஒரு நாளைக்கு 6 லிட்ரு 5 லிட்ரு அப்படி மாடுக. பக்குவம் பண்ணால் 5-5 கண்டிப்பாக வரும். பாருங்கள், இதோட ரேட்டு 28,000. ஃபஸ்ட்டு மாடு அருமையான கெடேரி. இன்னும் நீங்கள் 10 ஈத்துக்கு வச்சு பால் கறக்கலாம். செனை இளஞ்சனையாக இருந்தால் எல்லா மாடும் அதே கதை. இளஞ்சனையாக இருந்தாலும் உங்களோட இல்லை, செனை ஊசி போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 5 மாடும் அதே தான். அசவு சுழி கிடையாது. மெயினாக வந்து இந்த மாடு அசவு சுழி, சுழி மோசம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முதுகில் இருக்கிற சுழி 2 சுழி இருந்தாலும் சொல்லிடுவேன், அசவு சுழி இருந்தாலும் சரி. ஏன்னா ஒவ்வொரு மாடுக்கு சொல்கிறதுக்கு மறந்துடுவோம், அதுக்காக சொல்கிறேன். 5 மாடு அப்படியே அது 5 பஞ்சபரணங்களாட தங்கமான மாடுங்க. நான் மொதல் வீடியோ போட்ட மாடுகளும் இருக்குது, போடாத இந்த மாடெல்லாம் போடவே இல்லை, இது வரைக்கும் ஒரு வீடியோலையும் வந்திருக்காது. நல்லா 2-3 நேரம் நின்று அங்கே கறந்து பார்த்த மாடு. 28,000 இதோட விலை. மாடெல்லாம் ஈனுச்சுன்னா ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்கு போகும். நல்லா தெளிவான மாடு. அடுத்து ரெண்டாவது மாடு. இந்த மாடு அப்படித்தான் பார்த்தீங்கன்னா நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோப்பா தெரிஞ்சிருக்கு. இன்றைக்கி பாருங்கள், மாடு ஒரு 4 நேரத்தை தண்ணியில் பக்காவாக இருக்குது. வெச்ச அளவுக்கு திங்குது, வெச்ச அளவுக்கு குடிக்குது. சர்வசாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு வைப்பெல்லாம் திங்கி. இதோட விலை 32,000 போட்டிருந்தேன், வேண்டாம் 31 ரூபா கொடுங்க. எல்லாமே நான் விலை கொடுத்து வாங்கின மாடுதான். 31 ரூபா கொடுங்க, அனுசரித்து தர்றேன். பால் இதுவும் எல்லாமே உங்களுக்கு 3 லிட்டருக்கு நேரத்துக்கு மேலே தான் வருமே தவிர இந்த காத்தடி காலத்தில் பக்குவம் பண்ணத்தே பால் கறக்கணும். சும்மா பிடிச்சிக்கிட்டு நம்ம சும்மா கட்டி இந்த காற்றுலையே மாடு கட்டக்கூடாது. காற்றுல கட்டணும்னா மாட்டுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருது. எங்கள் ஏரியாவில் காற்று, நீ உங்கள் ஏரியாவில் எப்படின்னு தெரியல. கொண்டு போய் கறங்க. 31 ரூபா கொடுங்க ரெண்டாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே ஒன்று சொன்னால் அப்படி சொல்கிறேன், சுழி தப்புகள் எதுவும் கிடையாது. கொண்டு போய் நீங்கள் பக்குவமாக தாராளமாக கொண்டு போய் கறக்கிற மாடுக்குதே, ஒன்றும் மோசமான மாடு கிடையாது.
மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது அன்றைக்கி செனைன்னு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு விலையே வேறேன்னு சொன்னேன். 25 ரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே நிலவரந்தேன், சினையெல்லாம் இல்லை. இதெல்லாம் செக் பண்ணியே பார்த்துட்டேன். இளஞ்சனைன்னா தெரியாது. 40 நாள் 50 நாள் யாரும் கண்டுபிடிக்க முடியாத. ஊசி போட்டோம்னா தான் உறுதியாக சொன்னாங்க. மடி காம்பு தம்புரு எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. 25 ரூபா இதோட ரேட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் பால் வரும். இது எப்படின்னா கறவைக்கெல்லாம் எருமை மாடு மாதிரி நின்றுக்கு. ரெண்டு வரத்தீவனம் குச்சி தீவனம் முன்னாடி குண்டாவில் வச்சுட்டு உட்காந்துட்டோம்னா பைப்பில் அடித்த மாதிரி அடிக்கும் மாடு. அவ்வளோ ஒரு பக்குவமான மாடு. மூணாவது மாடு 25 ரூபாய்க்கு உங்களுக்கு நான் தர்றேன். இது ஏன்னா மொதல் சொல்லியாச்சு. இப்போ அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா போடணும்னு கணக்கு பார்த்தீங்கன்னா 28 ரூபா 29 ரூபா போடுற மாடு இது. இந்த மடிகாம்பு ஒரு சிலுக்கு அன்னைக்கு ஒரு அவசரத்தில் ஒரு வேகம் சென்னையிலேன்னு சொல்லி டக்குன்னு விலையை குறைச்சி போட்டேன். அதே நான் வாங்கின காசு அத்தை 25 ரூபா கொடுங்க. அப்படியே சும்மா பைப்பில் அடிச்ச மாதிரி மாடு இருக்குது. மாடு பல்லெல்லாம் எல்லாமே கடை முளப்புதான். காம்பெல்லாம் அப்படியே முட்டாய் மாதிரி இருக்குது. கொண்டு தாராளமாக கறங்க. நைட் நேரமாகி போச்சுனாலுமே வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, காலையில் கூப்பிடுங்க, தேதி பாருங்கள். பழைய வீடியோவில் பார்த்துட்டு நிறைய கூப்பிட்றாங்க, அதுக்காக சொல்கிறேன். கொண்டு போய் தாராளமாக கறங்க. காற்று பார்த்தீங்கன்னா அளவில்லாத காற்று. அதை கட் பண்ணாமல் இருந்துன்னு வச்சுக்கோங்க காற்றை, நீங்கள் வீடியோவை கேட்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது காற்று. கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறங்கள். மூணாவது மாடு தெளிவான மாடு, ஒன்றும் தப்பு இல்லாத மாடுக்குது. உங்களுக்கு 2 மாடு 3 மாடு வேணும்னாலும் கேளுங்க. அடுத்து நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா ஆறுவல் கெடேரி. ஆறுவல் கெடேரி பார்த்தீங்கன்னா இளஞ்சனியாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வீடியோவில் வந்திருக்காது. ஏன்னா இப்படி மாடுகளே 2-3 மாடு போட்டிருந்தா அதனால் நீங்கள் அதான் இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது ஆறுவல் கெடேரி. கறவை நீங்கள் 3 3 நேரத்தை தாராளமாக கறக்கலாம். ரெண்டுமே அக்கா தங்கச்சி. இங்கே பாருங்க, இதாட்டவே இது ஆறு வழுத்த, அது நான் மொதல் போட்ட மாடு, அதாட்டவே இதுவும் இருக்குது. நெத்தியில் இதுக்கு வெள்ளை, காலில் வெள்ளை, அக்கா தங்கச்சி ஆட்டவே இருக்கும். அக்கா தங்கச்சி உறுதியான அக்கா தங்கச்சின்னு சொல்ல முடியாது. நீ அவங்க அப்பாவை கேட்டால் தானே தெரியுது என்ன வேகம்னு. இது பார்த்திங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடு சர்வசாதாரணமாக 3 லிட்டர் கறக்கு, 6 பல்லு கட்டேரி, அருமையான லட்சணமான கட்டேரி. இதில் ஒரு சின்ன குறை, என்ன குறைன்னு கேட்டிங்கன்னா ஒரு காம்பில் அந்த மூளை காம்பில் பால் கறக்கையில் அல்லத்தம்புரு அல்லையில் அடிக்குது. நல்லா அல்லத்தம்புரு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. அது இந்த காம்புக்கு 3 சொரப்பேறி சூப்பராக இருக்குது. கறக்கிறதுக்கெல்லாம் அது பாட்டு நிற்குமுங்க ஆசை போட்டுக்கிட்டே. எங்கனக்கு கொடுத்துடல சொல்லலை, நம்ம சொல்லிடணுமில்ல. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த மூளை அந்த சின்ன காம்பத்து அது, ஆனால் கறவையெல்லாம் வரும், சைடில் தான் பால் அதில் வரும். அதை இது 3 காம்பு சொரப்பேரியில் பார்த்தீங்கன்னா ஜல்லுன்னு அதில் அடிக்குது. அதை குண்டாவை அப்படியே கையை வச்சோம்னா குண்டாக்குள்ளே விழுந்துக்கு, பாலை சுத்தமாக இழுத்துக்கலாம். இல்லைனாலும் மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்குது டீப்பு, அதை வாங்கி உள்ளே சொருவிட்டோம்னா பால் அதில் ஒழுகு. அது நிறையா பேருக்கு தெரியும். அந்த சின்ன குறை தான் இருக்குது, கொண்டு போய் கறங்க. அதோட ரேட்டு 23,000 தான். ஆனால் அக்கா தங்கச்சி மாடே அதை நீங்கள் மாற்றமே சொல்ல முடியாது. நாலாவது மாடு 23 ரூபாய்க்கு தாரேன். அதை குறைனே நீங்கள் சொல்ல வேணாம். அந்த குறைக்கு நான் கிடச்சது வாங்கினேன்.
அந்த குறைய சொல்லியே உங்கள்கிட்ட நான் போடுறேன். 23,000க்கு தர 6 ஒரு கிடையாது. எந்த சேமியா சுற்றிங்கனாலும் அந்த கிடையாது மாதிரி கிடைக்காது. அவ்வளோ ஒரு லட்சணம். 23 ரூபாய்க்கு தரேன். அஞ்சாம் மாடு பார்த்தீங்கன்னா இது மொதல் போட்டிருந்த விலைகள்லாம் வேறு. இப்போ 26 ரூபாய்க்கு தர்றேன். இது என்ன குறைங்கன்னா மாட்டு தீவனம் 2 வரத்தீவனம் முன்னாடி வச்சு கறக்கணும். கெடேரி இதை இளச்ச கெடேரியே ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணோம்னா நல்ல முறையாக கறக்கு. இப்போ நம்ம ஓட்ட மாடு 2 மாடு தான் பழைய மாடு, பாக்கி எல்லாம் புது மாடுக்குதே. அஞ்சாவது மாடு கொண்டு போய் தாராளமாக கறங்க. 26 ரூபா. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. Radhakrishnan Farms புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அத்தனை பேத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயனுள்ள தகவலாக வீடியோ போடுறேன். நம்ம சேனல் லைக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்துடும். நன்றி, வணக்கம். 5 மாடு விற்பனை பாருங்கள்.